அடியார்களே, பல ஆண்டுகளுக்கு முன்பாக பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி சற்று கூட கவலைப்பட்டது கிடையாது. ஒழுக்கத்தை பற்றி அவர்கள் கவலைப்பட்டது கிடையாது. அவர்கள் நினைத்தது என்னவென்றால், பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டும், அதற்கு நாம் முடிந்தளவு உதவி செய்ய வேண்டும், படித்த பிறகு அவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து நலமாக வாழ்வதற்கு நம்மாலான பொருளாதாரத்தை பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் நினைத்து பிள்ளைகளை வளர்த்தார்கள். அப்பொழுது சமுதாயம் மிக மிக சிறப்பாக இருந்தது. இப்பொழுது கலிகாலமாக உள்ளது. எங்கு பார்த்தாலும் குடி, போதை வஸ்துக்கள், கேடுகட்ட சினிமா போன்ற சமுதாயமே கெட்டு கிடக்கின்றன. அதனால் இன்றைய கால பெற்றோர்கள் குழந்தைகளை, பெரிய குழந்தைகள், அதாவது குழந்தைகளை முதல் ஆண் பெண் பெரிய குழந்தைகளாக பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் நடவடிக்கைகளை சற்று உன்னிப்பாக கவனியுங்கள். அவர்கள் எங்கு செல்கிறார்கள், எப்பொழுது வீட்டுக்கு வருகிறார்கள், அவருடைய நண்பர்கள் யார் என்று சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நமது பிள்ளைகள் கெடமாட்டார்கள், ஒழுக்கமாக இருப்பார்கள் என்று பெற்றோர்கள் நினைத்தால் அது தவறு. ஏனென்றால் பிள்ளைகளை பற்றி தவறாக நினைக்க வேண்டாம். ஆனால் சமுதாயம் கேடுகட்ட நிலையில் உள்ளன. நூற்றுக்கு அறுபது சதவீதம் மாணவ மாணவிகள் கெட்ட சவகாசத்தால் கேடுகட்ட நிலையில் வாழ்வதாக ஒரு புள்ளி விவரம் சொல்கின்றன. அதனால் தயவு செய்து இன்றைய கால பெற்றோர்கள் குழந்தைகளை முதல் வயதான ஒரு இருபது இருபத்தைந்து வயதான ஆண் பெண் பிள்ளைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அவர்களிடம் அன்பாக பேசுங்கள். ஒழுக்கமாக வளர்வதற்கு உங்களால் முடிந்த அளவு அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள். அவருடைய நடவடிக்கைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இன்றைய கால பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கெட்டுவிட்டால் நாம் எவ்வளவு பணம் சேர்த்து வைத்தாலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்காது. அதனால் அவர்களும் மனவேதனையில் வாழ்வார்கள். நாமும் அவர்களை பார்த்து மனவேதனையில் வாழ்வோம். ஆகவே இன்றைய கால பெற்றோர்கள் பிள்ளைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். சமுதாயம் அப்படி கேடுகட்ட நிலையில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளும் பெற்றோர்கள் எண்ணத்திற்கேற்ப ஒழுக்கமாக வளர்ந்து தாங்களும் நலமாக வாழுங்கள். பெற்றோர்களையும் நலமாக வாழ்வதற்கு உதவி செய்யுங்கள். இன்றைய கால பெற்றோர்களும் பிள்ளைகளும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதே அடியனுடைய ஆசையும். அதற்காக அனுதினமும் பெற்றோர்களிடமும் இறைவனிடமும் தாங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.